ஆ சரிம்மா, சரிம்மா, சாப்பிடுங்க. ஆ சரி, ஓகே. அம்மா அவங்க வந்தாங்கம்மா, பார்த்தீங்களா? பசின்னு வந்தாங்க, அவங்களுக்கு கொடுத்தேன். சரி சாப்பிடுங்க ப்ளீஸ்மா, சாப்பிடுங்க. என்னாச்சு? சாப்பிடுங்க. கோச்சிக்காதீங்கம்மா, சாப்பிடுங்க வாங்க ப்ளீஸ்மா. ரவிமால சாப்பிடுங்கம்மா, பட்டுமால, என் குட்டி மாலை, என் டாலு மாலை. சாப்பிடுங்கம்மா, சாப்பிடுங்கம்மா, சாப்பிடுங்க வாங்க. தண்ணி கிட்ட தண்ணி வச்சு சாப்பிட்றீங்களா? வாங்க வாங்க, சாப்பிடுங்க. கோச்சிக்காதம்மா, அம்மா ப்ளீஸ் அம்மா, அம்மா ப்ளீஸ்மா, கோச்சிக்காதீங்கம்மா, சாப்பிடுங்கம்மா. இந்தாங்க ப்ளீஸ் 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 ப்ளீஸ்மா, சாப்பிடுங்கம்மா. ஆ சமத்தம்மா, சாப்பிடுங்கம்மா ப்ளீஸ். சாப்பிடு, சமத்து, வாங்க சாப்பிடுங்க. வாங்க சாப்பிடுங்க, பயப்பட வேணாம், சாப்பிடுங்க, ஒன்றும் இல்லை. சாப்பிடுங்க. சாப்பிடுங்க, சாப்பிடுங்க, சாப்பிடுங்க.
கோச்சிக்காதம்மா. அம்மா கோச்சிக்காதீங்கம்மா. என்ன தலையை குனிஞ்சுட்டு இருக்கே? சரி, கோச்சிக்காதீங்கன்னா ப்ளீஸ் சாப்பிடுங்க, சாப்பிடுங்க. சமத்தமல்ல, நீங்கள் சாப்பிடுங்க, சாப்பிடுங்க. வாங்க, நான் யாருக்கும் கொடுக்கல. வாங்க, எல்லாரும் நிற்கிறா, எல்லாரும் நிற்கிறா. நான் உங்களுக்கு மட்டும் தான் கூட. சாப்பிடுங்க, சாப்பிடுங்க, சாப்பிடுங்கம்மா, சாப்பிடுங்க ப்ளீஸ்மா, சாப்பிடுங்க, சாப்பிடுங்கம்மா, சாப்பிடுங்க, சாப்பிடுங்க. ஒன்றும் இல்லை, சாப்பிடுங்க, கோச்சிக்காதீங்க. ஆ சமத்தம்மா, இது சாப்பிட்டு தண்ணி வச்சு திரும்ப சாப்பிட்டுங்க. எல்லாம் உங்களுக்கு தான், சாப்பிடுங்க.